பிதவாகி தேவினாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவர் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக தேவைகளே தேடல்களின் ஆரம்பம் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவருடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம் பிரியமானவர்களே இன்றைக்கு கூட ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகள் தான் அவனை தேட வைக்குது எத்தனை பண்ணுறான் ஒரு சுவையான உணவை தேடுறான் அவன் என்ன பண்ணுறான் அந்த உணவு எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை தேடி கண்டுபிடித்து அதை அவன் பெற்றுக்கொள்கிறான் அதே மாதிரி ஒருத்தனுக்கு அருமையான எனக்கு வந்து ஆடை தேவை அந்த ஆடையே என்ன பண்ணுறான் அவன் போய் அந்த கடைக்கடையாக ஏறி அவனுக்கு எந்த அந்த ஆடை விருப்பமோ அந்த உடை விருப்பமோ அதை தேடி அவன் பெற்றுக்கொள்கிறான் அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் சில மனிதர்களுடைய உறவு தேவை சில மனிதர்களுடைய அன்பு தேவை அதனால் அவர்களை தேடி என்ன பண்ண பெற்றுக்கொள்கிறார்கள் அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷனுக்கும் எனக்கு இது கல்வி தேவை எனக்கு படிப்பு தேவை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா தங்களுடைய அந்த மேற்படிப்புக்காக மற்ற காரியங்களுக்காக நாட்டை விட்டு நாடு செல்கிறார்கள் ஊரை விட்டு ஊர் செல்கிறார்கள் இப்படியாக சென்று என்ன பண்ணாங்க அந்த அந்த மனுஷனுடைய தேவை படிப்பு தேவை அப்படின்றதுனால அந்த மனிதநானவன் என்ன பண்ணுறான் இப்படியாக அவன் தேடி தன்னுடைய தேவைகளை அவன் நிறுத்தி சொல்கிறவனாக இருக்கிறான் அப்போது இந்த நாளில் கூட நம்ம நிறைய சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறோன்னா நம்ம தேவை இல்லாதவர்கள் ஒருபோதும் தேடுவதில்லை தேடாத மனிதன் ஒருபோதும் பெற்றுக்கொள்வதில்லை அப்போ இன்றைக்கி நிறைய பேர் வருத்தத்தில் இருக்கிறதான ஒரு விஷயம் என்னென்னா அவன் என்ன பண்ணுறதுங்கன்னா தேவைகளை மாத்திரம் வைத்துக்கொள்கிறான் ஆனால் அதனுடைய தேடல்கள் இல்லாதபடினாலே அவனுக்கு என்ன கிடைக்குது ஒரு வருத்தம் அவனுக்கு இருக்கிறது மன சோர்வு அவனுக்கு இருக்கிறது அதனால் அடுத்த ஒரு விஷயத்துக்கு அவனால் முன்னேறமுள்ள அப்போது இன்றைக்கு நாம் தேடுகிறதான அதாவது தேவை நிறைந்ததான மனிதர்களாக இருக்கிறோம் அதனால் நம்ம தேட வேண்டும் அப்போது இன்றைக்கு ஆண்டவராக இயேசுவானவர் கூட நம்மையும் தேடி வந்தார் எப்படி தேடி வந்தார் லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம் இழந்து போனதை தேடுவோம் லட்சுக்குமே மனுஷகுமார் வந்திருக்கிறார் என்றார் இறந்து போனதை தேடவும் அப்போது நம்மளை என்ன பண்ணார் இழந்துட்டார் தேவன் என்ன பண்ணுறார் இழந்துட்டார் அதனால் ரட்சிக்க மனுஷுக்கு வந்திருக்கிறார் இன்றைக்கி ஆண்டவராக இயேசுவானவர் நம்ம தேடி நம்மை ரட்சிக்கும்படியாய் இன்றைக்கு வந்திருக்கிறார் தேவன் கூட அவர் இந்த உலகத்தில் என்ன பண்ணார் நமக்காக ஜீவனை கொடுக்கும்படியாய் இந்த உலகத்தில் அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்குறோம் ஏவான் மூணாம் அதிகாரம் பதினாறு பதினேழில் நாம் பார்க்குறோம் தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறேன் அவனோ அவன் கெட்டுப்பாகாமல் நித்திய ஜீவனை அடைம்படிக்க அவரை தந்திரி எவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் அவர் உலகத்தை ஆகனிக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் தம்முடைய குமாரனை உலகத்தை அனுப்பாமல் அவராலே உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக அவரை அனுப்பினார் அவரை விசுவாசிக்கிறவன் ஆகினிக்குள்ளாக தீர்க்கப்படான் விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளாத உள்ளவனாய் இராதபடியினால் அவன் ஆக்கினி தீர்ப்புக்குட்பட்டாயிற்று ஆக இன்றைக்கு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ தேவன் இந்த உலகத்தில் அனுப்பின்தான் நோக்கம் என்ன நம்மை திரும்பவும் ரட்சிக்கும்படியாய் இந்த இழந்து போனதான அந்த ஜனத்தை ரட்சித்து அந்த நித்திய வாழ்வை கொடுக்கும்படியாய் யாரெல்லாம் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கிறாங்களோ அவர் ஒரே பேரான தேவனுடைய குமார் என்று விசுவாசிக்கிறாங்களோ அவங்க என்ன பண்ண மாட்டாங்க ஆர்கானிக்கு உள்ளாக மாட்டாங்க ஆனால் மற்றவர்கள் என்ன பண்ண ஆர்கானிக்கு திருக்கு தீர்ப்புக்குட்படுவார்கள் அப்போ குமாரனை விசுவாசித்தால் என்ன பண்ணாங்க மெய்யாகவே நம்ம விடுதலை ஆகும் அப்போ இன்றைக்கு நம்ம விடுதலை ஆக்கும்படியாய் பிதாவாகிய தெய்வம் தன்னுடைய குமாரனை இந்த உலகத்தில் அனுப்பினார் குமாரனும் நம்ம எல்லாம் என்ன பண்ணானா நம்மை தேடி வந்தார் லூக்கா பதினஞ்சாம் அதிகாரம் நாளில் பார்க்கும் பொழுது உங்களில் ஒரு மனுஷன் நூறு ஆடுகளை உடையவனாயிருந்து அவைகளில் ஒன்று காணாமற் போனால் தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளை வனாந்திரத்தில் விட்டு காணாமற் போன ஆட்டை கண்டுபிடிக்கும் என்பது தேடி தெரியானோ கண்டுபிடித்த பின்பு அவன் சந்தோஷத்தோடு அதை தன் தோள்கள் மேல் போட்டுக்கொண்டு வீட்டுக்கு வந்து சிநேகிதரையும் அயலகத்தாரையும் கூட வரவழைத்து காணாமற் போனேன் என் ஆட்டை கண்டுபிடித்தேன் என்னோடு கூட சந்தோஷப்படுங்கள் என்பான் அதுபோல் மனம் திரும்ப அவசியம் இல்லாத தொண்ணூற்றி ரெண்டு நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கலாம் மனம் திரும்புகிற ஒரே பாவிய நிமித்தம் பழகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் இந்த உலகம் பாருங்கள் எவ்வளோ ஒரு பரந்த விரிந்ததான இந்த உலகத்தில் நம்மை மாத்திரம் ஆண்டவராக இயேசுவானவர் என்ன பண்ணார் தேடி வந்திருக்கிறார் ஒரு ஜீவன் கூட என்ன பண்ணக்கூடாது காணாமல் போகக்கூடாது ஒரு ஜீவன் கூட என்ன பண்ணக்கூடாது அவர் நரகத்தில் போகக்கூடாது என்பதற்காகத்தான் உலகத்தில் இருக்கிற சகல மனுஷனுடைய பாவங்களுக்காக ஜீவ ஜீவு ஆண்டவராக ஆண்டவராகியேசுவானவர் ஒப்பு கொடுத்தார் இதை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது அவரை தேவனுடைய குமார் என்று விசுவாசிக்கும் பொழுது நம்ம ஆக்கினை திருப்புக்குட்படாதபடி நம்ம ஜீவன் உள்ளவர்களாய் நாம் மாற்றப்படுகிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க எதையோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நம்ம தேட வேண்டியது என்னன்னா நித்திய வாழ்வை தேடுகிறதான ஜீவனை தேடுகிறதான ரட்சிப்பை தேடுகிறதான மனிதர்களாக வாழும்பொழுது இன்னும் அதிகமான ஆசுபாத்தை நாம் பெற்றுக்கொள்வோம் அப்போ தேவனை தேடும் பொழுது நம் இருக்கிறோம் அவர் நமக்கு அவருடைய குமான இயேசு கிறிஸ்தனுடைய ரட்சிப்பை நமக்கு அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார் புலம்பல் ஒன்றாம் அதிகாரம் பதினோரு பதினோராவசனத்தில் பார்க்கிறோம் அவருடைய ஜனங்கள் எல்லாம் அப்பன் தேடி தவிக்கிறார்கள் தங்கள் உயிரை காப்பாற்ற தங்களுடைய இன்ப மாணவிகளை ஆகாரத்துக்கென்று கொடுத்து விட்டார்கள் கர்த்தாவே பாரும் என்ன மற்றவளானே அப்படின்னு அப்போ இன்றைக்கு அப்பம் தேடி தவிக்கிறதான ஜனங்களுக்கு ஆண்டவராக இயேசுமானவர் அந்த பூமிக்குரிய அப்பத்தை மாத்திரமல்ல அவருடைய குமாரனாகி அவருடைய அந்த உடலையே நமக்காக என்ன பண்ணார் கொடுத்தர் யோவான் ஆறு நாற்பத்தெட்டுல பார்க்கிறோம் அப்பம் நானே அப்படின்ற நாப்பத்தொம்பதாம்பதுல நாம் தொடர்ச்சியாக வாசிக்கும் பொழுது உங்கள் பிதாக்கள் வண்ணாந்திரத்தில் மன்னாவை புசித்திருந்து மறித்தார்கள் இதில் புசிக்கிறவன் மறியாமல் இருக்கும்படி வானத்திலிருந்து இறங்கின அப்பம் இதுவே நானே வானத்திலிருந்து இறங்கின ஜீவ அப்பம் இந்த அப்பத்தை புசிக்கிறவன் என்றைக்கும் பிழைப்பான் நான் கொடுக்கும் அப்பம் உலகத்தின் ஜீவனுக்காக நான் என் மாம்சமே என்றார் அப்போது இன்றைக்கு இந்த உலகத்தில் வெறுமனே வாடி இந்த பூமியினுடைய அந்த உணவுக்காக வாடி தவிக்கிறதான் அந்த ஜனங்களுக்கு மாத்திரமல்ல அந்த சாதாரண அந்த உணவை மாத்திரமல்ல மாறாக ஆண்டவராகிய இயேசுவானவர் இந்த உலகத்தில் வாழ்கிறதான ஜனங்களுக்கு அந்த மன்னாவை அந்த ஜீவ அப்பத்தை என்ன பண்றாரு நமக்கு கொடுக்குறார் அந்த ஜீவ அப்பத்தை நம்ம புசிக்கும் பொழுது இந்த உலகத்தில் என்னறைக்கும் அழியாத வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம் அப்போது அவர் மாம்சத்தை என்ன பண்ணார் நம்முடைய வாழ்வுக்காக அவர் என்ன பண்ண பிற்கு கொடுத்தார் இதனை நாம் உணரும் பொழுது நம்ம நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோம் வேகத்தில் பொழுது ஏசி ஐம்பத்தைந்து ஆறு ஏழில் நாம் பார்க்கும் பொழுது கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள் அவர் சமயமாயிருக்கில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் துர்மார்கன் தன் வழியும் அக்கிரமக்காரன் தன் நினைவுகளை விட்டு கர்த்தரிடத்தில் திரும்ப கடவன் அவர் அவன் மேல் மனதுகு மனதுருகுவார் நம்முடைய தெய்வ திரும்ப கடவன் அவர் மன்னிக்கிறதுக்கு தயப்பெறுத்திருக்கிறார் அப்போது இன்றைக்கு கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் நாம் சே தேரணும் அவர் சமீபமாக இருக்கிற அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறதான மனிதர்களாக இருக்கணும் இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா எந்த ஒரு விஷயமும் தெரியாமல் ஆங்காங்கே அலைந்து கொண்டு இருக்கிறார்கள் உண்மையான தெய்வத்தை உண்மையான கடவுளை அவங்க நம்பாம உண்மையற்றதான அதாவது தங்களுடைய கைகளில் உண்டாக்குனதான தெய்வங்களை அவர்கள் வணங்கி கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் அது வீணான ஆராதனை இங்கே ஒரு இடத்துல கூட பார்க்கணும் புதிய ஏற்பாட்டில் யோவான் நான்காம் அதிகாரத்தில் எட்டிலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது கூட ஒரு சமாரியா நாட்டு ஸ்திரீக்கு ஆண்டவராக இயேசுவானவர் ஜீவு தண்ணீரை கொடுத்து சொல்கிறார் அப்பொழுது சமாரியா நாட்டாலேயே ஒரு ஸ்திரீ தண்ணீர் முன் வந்தால் இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தா என்றார் யூதர்கள் சமாரியருடனே சம்பந்தம் கலாத களவாதவர்களானபடியானால் சமாரியா ஸ்ரீ அவரை நோக்கி நீ யூதனாக இருக்க சமாரியா ஸ்ரீ ஆகிய எண்ணத்தில் தாகத்துக்கு தா என்று எப்படி கேட்கலாம் என்றார் இயேசு அவளுக்கு பிடித்ததுமாக நீ தேவனுடைய ஈவையும் தாகத்துக்கு தாய் என்று கேட்கிறவர் இன்னார் என்பதை அறிந்திருக்கிறபடியால் நீயே அவரிடத்தில் கேட்டிருப்பாய் அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார் என்றார் அதற்கு அந்த ஸ்ரீ ஆண்டவரே மொண்டு கொள்ளும் இடத்தில் பாத்திரமில்லையே கிணறும் இருக்கிறதே பின்னே எங்கிருந்து உனக்கு தண்ணீர் உண்டாகும் இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய பிதாவாகியை ஆக்கோவை பார்க்கலும் நீ பெரியவரோ அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவனங்களும் இதிலே குடித்ததுண்டே என்றார் இயேசு அவளுக்கு பிடித்ததமாக இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் உண்டாகாது நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற என்றார் அந்த ஸ்திரீ அவரை ஆண்டவரே எனக்கு தாகம் உண்டாகாமலும் நான் இங்கே மொண்டு கொள்ள வராமலும் இருக்கும்படி அந்த தண்ணீரை எனக்கு தர வேண்டும் என்றாள் இயேசு அவளை நோக்கி நீ போய் உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்றார் அந்த ஸ்திரீ எனக்கு புருஷன் இல்லை என்றால் ஏசு அவளை நோக்கி எனக்கு புருஷன் இல்லை என்று நீ சொன்னது சரிதான் எப்படி நீ ஐந்து புருஷன் உனக்கு இருந்தார்கள் இப்பொழுது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல இதை உள்ளபடி சொன்னாய் என்றார் அப்பொழுது அந்த ஸ்திரீ அவரை நோக்கி ஆண்டவரே நீ திருக்கதரிசி என்று காண்கிறேன் எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொண்டு வந்தார்கள் நீங்கள் எரிசிலமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றால் அதற்கு இயேசு ஸ்ரீயே நான் சொல்லுகிறதை நம்பி நீங்கள் இந்த மலையிலும் எரிசிலுமே மாத்திரமல்ல எங்கும் பிதாவை தொழுது கொள்ளும் கால வரும் நீங்கள் அறியாதை தொழுது கொள்கிறீர்கள் நாங்கள் அறிந்திருக்கிறதை தொழுது கொள்கிறோம் என்னென்றால் ரட்சிப்பு யூதர்கள் வழியாகி வருகிறது உண்மையாய் தொழுது கொள்ளுகள் பிதாவை உண்மையோடும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் கால வரும் அது இப்பொழுது வந்திருக்கிறது தம்மை தொழுது கொள்ளும் இப்படிப்பட்டவர்களாய் இருக்கும்படி பிதாவன் விரும்புகிறார் தேவன் ஆவியாயிருக்கிறாரை தொழுது கொள்ள ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார் அந்த ஸ்திரீ அவரை நோக்கி கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன் அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார் அதற்கு ஏசு உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார் அப்போது இன்றைக்கு யூத ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா ரட்சிப்பை என்ன பண்ணாங்கன்னா தேடிக்கொண்டிருந்தார்கள் ஆனால் அங்கே ஆண்டவராகி இயேசுவானவர் எதிர நின்று அவங்களுக்கு உபதேசிக்கும்பொழுது அவங்களுக்கு எடுத்து சொல்லும்பொழுது அதை புரிந்து கொண்டதான ஒரு ஸ்ரீ எல்லா விதமான ஒரு உரையாடல் இங்கே நடக்குது கடைசியாக முடிவு என்னென்னா ஆண்டவராகி இயேசுவானவர் எதை தேடி வந்தாரோ என்ன பண்ணார் அந்த ரட்சிப்பை அந்த வழியை அவங்களுக்கு கொடுத்துட்டார் அந்த யூத ஜனங்கள் அதாவது அந்த சமாரியா நாட்டு ஸ்திரீ என்ன பண்ணாங்க எதை தேடினாங்களோ அதை பெற்றுக்கொண்டார்கள் அது அந்த ஸ்திரீ அந்த அந்த ஸ்திரீ அவரை நோக்கி கிருசு எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன் அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார் என்றார் அதற்கு ஏசு உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார் ஆக பிரிய மாணவர்களை இந்த வேலையில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னன்னா நம்முடைய தேவைதான் தேடங்களில் ஆரம்பம் இன்னைக்கு தேவன் தேவன்னா நம்ம என்ன பண்ண முடியும் தேவனுக்காக நாம் வாழ முடியும் நம்ம மனிதன் தேவைன்னா மனிதனுக்காக நாம் வாழ முடியும் இந்த வேலை தேவைன்னா அந்த வேலைக்காக நம்ம என்ன பண்ண வாழ முடியும் இந்த மனுஷன் தேவைன்னா அந்த மனுஷனோட உருவாக இருக்க முடியும் அதனால் தெய்வன் நமக்கு எப்பொழுதும் தேவைப்படுகிறவராக இருக்கிறார் அவர் இல்லாமல் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியாது அதனால் தேவனை கர்த்தரை கண்டடித்தக்க சமயத்தில் என்ன பண்ணுங்கள் தேடுங்க அவர் சமீபமாக பொழுது அவரை நோக்கி கூப்பிடுங்கள் அவர் நிச்சயமாக உங்களுக்கு பதில் பதில் கொடுப்பார் தேவன் தாமே அந்த நாளை ஆசிர்வதிப்பார்கள்